ஐயா திருவடிக்கு தானிலைக்கு என் தருணம்.
திருவடிக்கு
ஐயா சரணம் ஐயா திருவடிக்கு தானிலைக்கு என் தருணம். ஐயா கிழவடி வணக்கம் எம்பிரானே என் தருணம். ஐயா அறிவானா வாசமிட்டு நான் வருஷ காலம் தான் துளைக்க நீங்க பெரியுமா
வார்த்தை பேடி ரூபம் பேடி ரூபம் தான் எடுத்த
சுவாமி?
ஆமா.
என்னை பேடி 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 என்று உரைக்கின்றாயே.
ஆ
சுவாமி
இந்த பேடி ரூபம் நான் எதற்காக எடுத்தேன்?
சொல்லுங்க.
பாதகனாகிய துரியோதனாவலக்கூடிய அண்ணன் செய்த சதி சற்பனை பாண்டவராக விளங்கக்கூடிய ராஜாக்கள் வாழக்கூடாது அப்படின்றதுக்காகவே 12 ஆண்டு வனவாசம் ஒரு ஆண்டு அந்நியாயம் துளைக்க வேண்டும் என்று காரணம் அனுப்பினான்.
ஆ ஆமா. ஆ ஓஹோ. ஆமா.
12 ஆண்டு வனவாசம் ஒரு ஆண்டு அந்நியாயம் துளைக்க வேண்டும் என்று இருக்கும் போது பாண்டவரை ராஜாக்கள் நாட்டிலே வாழ வேண்டும், ஆனால் மறைந்திருக்க வேண்டும்.
ஓஹோ. ஆ ஆமா. இருக்க வேண்டும்.
இவர்கள் தான் பாண்டவர்கள் என்று கண்டுபிடித்து விட்டால் மீண்டும் 13 என்று கரார் நியமித்திருக்கின்றார்.
இருந்தால் ஆ ஓஹோ.
அவனிடத்திலே கரார் கொப்பம் கையொப்பம் இட்டு வந்தோமே, அதனால் நான் 12 ஆண்டு வனவாசம் ஒரு ஆண்டு அந்நியாயம் துளைக்க வேண்டும் அப்படி என்பதற்காகவே என் தமையன்மார்களும் என் தம்பிமார்களும் அவரவர்கள் ரூபத்தை மாற்ற எனக்கென்ற வேறு வழி கிடையாது அப்படி என்று நான் பேடி என்ற ரூபமானது ஏற்கனவே ஊர்வசி கொடுத்த சாபம் இருக்கின்றது.
ஆ ஆமா. ஆ ஆமா. ஆஹா. ஆமா.
அந்த பேடி ரூபத்தோடு நான் ஒரு வருடம் காலம் கழிக்கின்றேன் அண்ணா அப்படி என்று அல்லவா உரைத்து
ஆ ஆஹா.
நான் இந்த விளாட வேஷத்திலே அடி எடுத்து வைத்தேனே.
நீங்க ஆமா.
இது விளாட வேஷத்திலே பார்க்கக்கூடிய மக்கள் அனைவரும் சிறியவர் முதல் பெரியவர் வரை நான் தெருவீதியிலே சென்றேனானால் யாராகிலும் நின்று என்னை பார்க்காமல் போக மாட்டார்.
ஆ வரையிலும் போகும்போது கண்டிப்பா கண்டிப்பா.
என்னடா இது பேடி போகிறது, பேடி போகிறது, பேடி போகிறது, ஓ பேடி, ஓ பேடி, ஓ பேடி அப்படி என்று என்னை கை தட்டி நகைக்காரம்மா.
ஆ அப்படி என்று ஆ ஏடி. ஆமா. உண்மைதான் உண்மைதான் உண்மைதாங்க.
அப்படி கை தட்டி நகைக்கும் போதெல்லாம் ஒரு ஊசியை எடுத்து என் உடம்பிலே குத்துவது போல இருக்குமே.
ஆமா. ஆ கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
என்னடா இது, 32 அழகு லட்சணத்தோடு பிறந்த ஆணழகன் என்ற பெயரோடு வாழ்ந்து வந்த நாம் இருக்கும் பொழுது இந்த அனார்கலி என்று சொல்லக்கூடிய பேடியாகவே அருரூபமாகவே ஆணும் இல்லாமல் பெண்ணும் இல்லாமல் நாம் வாழணுமா?
ஆ ஆ அப்படி
இது எல்லாம் நம் தலை விதியா
அப்படியாங்க.
அப்படி என்று மனதிலே துயரம் கொண்டு நான் ஒரு வருடம் காலத்தை கடக்க வேண்டும் என்று வாழ்ந்து வந்தாலும் அவர்களெல்லாம் என்னை பேடி சொல்லலாம்.
ஆமா. ஆ ஆமா, சொல்லலாம் சொல்லலாம், கண்டிப்பா சொல்லலாம்.
நீ எனக்கு மனைவிதானே,
ஆமா.
சுவாமி.
நீ வந்து என்னை பேடி என்று உரைக்கிறாயே, நீ இப்ப சொல்ற பேடின்னு.
ஆ ஆமா.
ஏற்கனவே காலத்திலே இதோ நலமுறையிலே இரண்யன் இரண்யாக்கனாக பிறகும் பொழுது இரண்யனுக்கு மகனாகவே பிரகலாதனாகவே நான் பிறந்தேன்.
ஆஹா. ஆமா.
அப்படி நான் பிரகலாதனாக பிறந்திருக்கும் பொழுது அரிணமோ என்று நான் உரைத்திருக்கும் பொழுது என்னுடைய நாமத்தை சொல்லாமல் என்னுடைய எதிரியாக விளங்கக்கூடிய அறிவுடைய நாமத்தை சொல்கிறாயடா பாவி, நீ என்ன பேடியா அப்படி என்று என் தந்தை இரண்யன் கேட்டான்.
பிறந்து ஓஹோ. ஆ சொல்லு அப்படி ஆ ஆ உண்மைதான்.
அப்பொழுது இரண்டாவது உகமா விளங்கக்கூடிய திரேதா யுகத்திலே அதோ நல்ல முறையிலே ராவணனுக்கு தம்பியாகவே நான் விபீஷணனாக பிறந்திருக்கும் பொழுது அந்த தருணத்திலே ராவணனை எதிர்த்தார் ராமர்.
ஓஹோ. ஆமா. ஆஹா. ஆ
நான் ராமனுக்கு துணையாக இருந்தேன். அட பாதகா, ஒரு உடன் பிறந்த அண்ணனுக்கு துணையாக இல்லாமல் எதிரியா விளங்கக்கூடிய ராமனுக்கு துணையாக இருக்கின்றாயே, அட பேடி பயில என்று என் அண்ணன் ராவணன் கேட்டான் அப்பொழுது.
நிந்தை. ஆ ஓஹோ. அப்படி ஆ கேட்டான்.
ஆனால் இப்பொழுது இந்த துவாபர யுகத்திலே நான் அர்ஜுனனாக இருக்கும் பொழுது இந்த தருணத்திலேயே ஏற்கனவே வாயால சொன்ன கேள்வி இப்ப வாய் சொல்லு தலைக்கு சமன் பொழுது என் தலையில வந்து வெடிஞ்சு போச்சு.
ஓஹோ. ஆ ஆமா. ஓஹோ. கண்டிப்பா. அதேதான் அதேதான், உண்மைதாங்க. ஆமா.
அதனால இந்த நேரத்துல நான் பேடியா இருக்கிறேன்.
ஓஹோ.
நீ கேட்கின்றாயே, அன்னைக்கு ராஜாக்கள் சூழ்ந்த சபையிலே அன்றைய தினத்திலே இதை நமக்கேண்டு நியமித்த மன்னவர் வருவாரோ வரமாட்டாரோ, ராஜாக்கள் வளைக்க முடியாதவில்லை, அவர் வளைப்பாரோ வளைக்க மாட்டாரோ, நம்மை மாலை சூட்டுவாரோ சூட்ட மாட்டாரோ அப்படி என்று ஏங்கி தவித்துக் கொண்டிருந்தாயே.
ஆ ஆமா. வருவார், உண்மைதான். இல்லை. ஆ அப்படி ஆ ஆஹா.
ஆமா சுவாமி.
அந்த தருணத்திலே பிராமண வடிவிலே இருந்து அந்த வில்லை வளைத்து உன்னை மாலை சூட்டி அழகு பார்த்தேனே, அப்பெல்லாம் நான் பேடி இல்லையே.
ஆ வந்து வளைத்து ஆ அன்னைக்கு எங்க பேடிங்க?
சுவாமி, நீ தவறாக என்ன வேண்டாம் சுவாமி.
கானகத்திலே சஞ்சாரம் செய்து வரும் பொழுது
ஆமா.
ஆமா
சிந்து பூபதி மைந்தனாவலக்கூடிய ஜெயத்தரசன் இது உன்னிடத்திலே வந்து லகுவாக பேசி உடவால வைத்து செல்லவும் உடவால எடுத்து செல்வதற்கு கொடுக்க நீ பார்க்க உன்னை கரம் பிடித்த ரதத்திலே ஏற்றி இந்த துரியோதனத்திலே சென்று நிறுத்த வேண்டும், உன்னை அவமானம் செய்ய வேண்டும் என்று அழைத்து சென்றானே.
ஓஹோ. ஆ ஆமா. ஓஹோ. ஆ சென்று ஆ ஓஹோ.
அப்ப அது ஜெயவிமா ஜெயவிஜயா அப்படி என்று உரைத்தாயே.
ஆமா.
அந்த தருணத்திலே நானும் என் அண்ணாரும் பீமனும் ஓடி வந்து இதோ அந்த ஜெயதர்சனத்திலே யுத்தத்தை செய்து இதோ உன்னை சிரமிட்டு உனக்கு ஆதரவாக இருந்தோமே.
ம் ஓடி வந்து செய்தி. ஆ ஆஹா. அன்னைக்கு பேடியா தெரியலையா?
அப்பொழுதெல்லாம் நான் உனக்கு பேடியாக தெரியவில்லை. என் தலை விதி கால வித்தியாசம்.
இப்போ பேடின்றிய.
சுவாமி,
ஆ
இந்த நேரத்திலே நான்
நான் உங்களை பேடி என்று சொல்லவில்லை சாமி, தப்பா பேசல சாமி.
போய் பேடி நீ சொல்லலாம் என்ன,
நான் ஏன் சொல்றேன் ஐயா?
யா யா யா.
மனைவி தானே.
ஐயா, நான் என்ன சொல்றேன், அந்த தேசமெல்லாம் தான் துதிக்கும்,
ஐயா தேசமெல்லாம்
ஐயா தான் துதிக்கும் தவித்திட பாயம் தந்த அந்த தேசமெல்லாம் தாண்டுதிக்கும் தேவி கீழ பாகம் தந்த
தேசமெல்லாம் தேவி
நீங்கள் அத்தனா நீங்கள் ஈசனை போ வந்தவன் சுவாமி. அந்த சர்வேசனா இருக்கும்படியான ஈசன் எப்போது தன் மகனை தன் மனைவியா இருக்கும்படியான உமையவளுக்கு பாகத்தை கொடுத்து மகிழ்ந்தாரு.
இடபாகத்திலே
அந்த அர்த்த நாரீஸ்வரை போல நீங்க இருக்கிறீங்களோ அப்படி உங்கள் பாதத்திற்கு அநேக வணக்கம் சுவாமி.
அர்த்தநாரீஸ்வரர் அம்மா
சுவாமி
அம்மா மங்களவதியே வாழி,
மங்களவதியே வாழி
அம்மா மங்களவதியே வாழி, அம்மா மனவாச காலமெல்லாம்
வனவாச காலமெல்லாம்
அம்மா நங்கையே துளைத்து வந்தோம் இன்று நாளொன்று அதிகமாச்சு.
தாரண நகதானோ தாராய்
அம்மா பொங்கமா இருக்கும் போது
பொங்கமாயிருக்கும் பொழுது
அம்மா பூவையே இங்கு வந்த
பூவையே இங்கு வந்த
அம்மா சங்காதி என்னவென்று அம்மா சடுதியில் உரை செய்வாய். அம்மா மங்களவதியே வாழி வனவாச காலமெல்லாம் நங்கையே துளைத்து வந்தோம் நாளொன்று அதிகமாச்சு.
ஆமா
நாம் 12 ஆண்டு வனவாசம் ஓராண்டு அந்நியான் துளைக்க வேண்டும் என்று வந்தோமே. 12 ஆண்டு வனவாசம் துளைத்து ஓராண்டு அந்நியான் துளைப்பதற்காகவே இவர் ராஜாக்களும் எங்கள் தேவையா எப்படி நீயும் உருவத்தை மாற்றி இந்த விளாட தேசத்திலே வந்து தங்கலாம் என்று முடிவு செய்யும் பொழுது அப்பொழுது நாம் என்ன சபதம் செய்தோம்?
ஆமா ஆமா ஆமா
விளாட தேசத்திலே நாம் ஒருவருக்கொருவர் தனியா சந்தித்து பேசக்கூடாது.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆமா சுவாமி.
பேசினால் என்னடா இது மாறுருவிலே இருக்கின்றார்கள், இவர்கள் தனியாக சந்தித்து பேசுகிறார்களே, இவர்கள் பாண்டவர்களாக இருக்குமா அப்படி என்று கண்டுபிடித்துவார் அப்படி என்று நமக்குள்ள ஒரு ஒப்பந்தம் இருக்குது இல்ல?
ஆ ஆமா, தெரிஞ்சுக்கிறா என்ன வருது? சரிதாங்க.
ஆமா சுவாமி.
அந்த ஒப்பந்தத்தை நேற்றைய தினத்துல நீ மீறிட்டேன்னு கேள்விப்பட்டேன்.
ஆ, அது தெரியும்.
ஆமா
அப்படி இருக்கும் பொழுது உங்கம்மா இங்கு வந்த அம்மா சங்காதி என்னவென்று அம்மா சடுதியில் உரை செய்வாய்.
ஆஹா,
இப்படி இருக்கும் பொழுது
இந்த நேரத்தில்.
ஆமா
இன்று இரவு இருக்கிறது, இந்த இரவானது முடிந்து பொழுதானது விடிந்ததானால் நமக்கு 13 வருஷம் முடிஞ்சிடும்.
ஆ, ஓஹோ, ஆ, கண்டிப்பா.
ஆமா
பொழுது விடிஞ்சிச்சுன்னா நம்ம உருவத்தை மாற்றி நம் நாடு அஸ்தினாபுரி பட்டணம் நாம போகலாம்.
ஆ, ஆமா,
அப்படி இருக்கும் பொழுது இந்த ஒரு இரவுல என்னமா போச்சு?
அதுக்கு என்ன ஏன் வந்த காரணம்?
இந்த ஒரு இரவு முடியறதுக்குள்ள வந்து பார்க்கணும்னு வந்திருக்கிறே, காரணம் என்ன?
ஆ,
சுவாமி? அதானே ஆசையுள்ள மன்னவா
ஆசை உள்ள மன்னவா
மன்னவா
மகாராஜதிபதி
ஆசையுள்ள மன்னவா
ஐயா ஆசையுள்ள மன்னவா,
மன்னவா
எங்க ராஜாதிபதியே,
ஆசையுள்ள மன்னவா
ஐயா பாசமான செய்தி பேச வந்தேன் யானும்,
பாசமான செய்தி பேச வந்தேன் நானும்.
அது பேசவும் என் மனம் கூட்டுதே என் செய்ய. சுவாமி, தங்களை பார்க்க வந்து தங்களிடத்தே பேச வேண்டிய வார்த்தையை சொல்ல வேண்டுமானால் இதை நான் கேட்கலாமா அல்லது சொல்லலாமா வேண்டாமா என்று என் மனம் தயக்கமா இருக்குது.
ஆ ஓ ஆமா.
மனமானது தாய்க்கமாகுது.
ஆமா,
சுபேஜம் விளையாட வரும் உபயத்தில் ஒரு வரக்கூடிய பையனு தானே பழனி என்று சொல்லக்கூடிய அன்னார் அவர்கள் மூலியமாக இது நமது நாடக குழுவிற்கு கோடகிரி மிருதங்கம் வாசிக்கூடிய இது என்னடா மிருதங்காரரா மிருதங்கம் வாசிக்கூடிய கோவிந்தராஜ் அவர்களுக்காக அன்பளிப்பாக வாரி வழங்கும் ரூபாய் 51 ரூபாய் சுபேஜும் அந்த குடும்பத்தில் ஆண்டவன் நம்ம அருள்பாலிக்க வேண்டும் என்று ஆண்டவனையும் அம்மனையும் பிரார்த்தனை செய்கிறோம்.
ஆ பயணி பயணி. ஆமா. ஆஹா மோளகாரு. ஆ ஓஹோ உபாதியா. ஆ
அம்மா, நீ கொண்டு வந்த செய்தியை இடத்துல சொன்னால் நான் ஏதாவது குற்றமா
ஆ
தப்பா நினைச்சுக்குவீங்களோ அப்படின்னு என் மனசு.
நினைத்திருப்பேனே. இல்லை அம்மா, அம்மா குற்றமில்லை அண்ணமே.
சுவாமி
அண்ணமே வந்த உட்ட செய்தி சொல்லாமே நான் குற்றமா
குற்றமில்லை
சொல்லாதீங்க.
செய்தியை சொல்ல
அம்மா உட்டதை சொல்லுங்கோ அத்தது கொள்ளுங்கோ, உட்டதை சொன்னாலே கட்டது கொள்ளுமோ.
அதை கொள்ளுமே கட்டது கொள்.
அம்மா தாராளமாய் கூறாயினி, தாராளமாய் கூறாயினி, யாராவது வந்த செய்தி.
தாராளமா சொல்றாங்க
அம்மா, நான் குற்றமா நினைச்சுக்கணும்னு நினைக்காத.
சுவாமி. சரிங்க.
நீ கொண்டு வந்த செய்தி என்ன செய்தியா இருந்தாலும் தாராளமா வாய் விட்டு சொல்லு,
பயப்படாத சொல்லு, பயப்படாத சொல்லு.
அதானே ஏங்க, அவர் நாட்டத்தூடன் சூரியா.
பயப்படாத சொல்லு.
போடு போடுமா போடுமா.
ஏங்க
ஆ சூரியன் சொல்லம்மா.
நாட்டத்துடன் துரியன். எப்படி ஒரு வார்த்தை, ஒரு வார்த்தை வாய் சொல்லி மூடலடா, நீ என்ன ஒன்னாலும் சொல்லுமா, நான் தப்பா நினைச்சுக்க மாட்டேன் அப்படின்னு பெண்கள் கிட்ட சொல்லிட்டா போதும்.
ஆ என்ன உன் இஷ்டத்துக்கு பேசுமா, அவ்வளோதான்.
ஒரே காசு எடுத்து வந்து பெண்கள் கிட்ட கொடுத்துட்டு சம்பாஷணை வந்து நீ உன் இஷ்டத்துக்கு குடும்பம் பண்ணுமான்னு கொடுத்துட்டா போதும்.
ஆ என்ன அது 10 ரூபா மீதி வைக்க மாட்டான்.
அவ இஷ்டத்துக்கு தான் குடும்பம் பண்ணுவான்.
மெய்தான்.
அவன் நகையை வாங்கணுமோ, இந்த புடவை எடுக்கலாமா, அந்த புடவை எடுக்கலாமா, இதை வாங்கி வைப்போம், அதை வாங்கி வைப்போம், அப்படி வாங்கி வைப்போம், சும்மாதான் ஆயிடும், மிச்சம் பணம்னு இருக்காது.
ஆ தீர்ந்துடும் அதை. அதுக்கு தான்.
அப்படி இருந்தாலும் அது போல உன் இஷ்டத்துக்கு சொல்லுமான்னு சொன்ன பாரு, சொல்லி வாய மூடல.
ஆஹா இதான் வார்த்தை. மூடல அதுக்குள்ள பாரு.
நாட்டத்துடன் துரியன், துரியன் சொல்லலாமா?
சூரியன். ஆ
துரியோதனன் யாரு?
யாரு?
இது அஸ்தனாபுரி என்று சொல்லக்கூடிய கெடீஸ்தலாதிபதி.
ஆமா.
அந்த அஸ்தனாபுரி ஆண்டு வரக்கூடியவன்.
ஆஹா
அவனே 56 தேசத்துக்கு சிறப்பு வாங்கிய பட்டணம் அத்திமா நகரம்.
ஆமா.
அப்பேற்பட்ட அரசன் நீ ஒரு பெண் பிள்ளை, அதை வேற யாரும் ஆண் பிள்ளையோ மற்றவர்களோ அந்த அரசனை துரியோதன்னு சொல்றதுக்கு ஒரு ஊருக்கு தலைவராக இருந்தா கூட தலைவர் பேர் சொல்லக்கூடாது அப்படின்னு பயப்படணும்.
ஆ கண்டிப்பா கண்டிப்பா. ஆமா.
அப்படி இருக்கும்போது இப்பேற்பட்ட அரசனுடைய பெயரை நீ துரியன் துரியோதனன் துரியோதனன் சொன்னா தவறு தானே.
ஆஹா ஆ சொல்லாமா சொல்லாமா அவரு தானே.
அதே ஒரு அது மட்டும் நானே எங்க அண்ணன் பேரை சொல்றதுக்கு அச்சப்படுவேன்.
ஆ கண்டிப்பா மெய்தாங்க.
ஏன் நமக்கு பகையாளியா இருந்தாலும் அவன் பேரரசனாச்சு அப்படின்னு ஒரு பயம் இருக்கும்.
இருந்தாலும் ஆமா சொல்லக்கூடாது.
அப்படி இருக்கும்போது நீ சொல்லலாமா?
ஆ
ஒரு முறையில பார்த்தா உனக்கு என்ன வேணும்?
மைத்துனன் அண்ணா.
எனக்கு அண்ணன் அவன், எனக்கு
மூத்தார்
ஆ
அண்ணன்னா
மூத்தார்.
மூத்தாரு மூத்தாரு
உனக்கு மூத்தாரா வேணும்.
ஆமா
மூத்தாரா யாருன்னா பேர் சொல்லி சொல்லுவாங்களாமா?
சொல்ல மாட்டாங்க.
சொல்லக்கூடாது.
ஆஹா ஏய் ஆ ஆமா
அப்படியே பார்த்தா எங்க அண்ணன் தர்மராஜாவுக்கு நீ மனைவி. அப்ப தர்மராஜாவுக்கு மனைவினா எங்க அண்ணன் தர்மராஜாவுக்கு அவன் தம்பி.
ஆமா
அப்ப எங்க அண்ணன் துரியோதனா உனக்கு என்ன ஒண்ணு மச்சன் ஆகணும்.
மைத்துனன் மைத்துனன்.
ஆமா,
மச்சன் யாருன்னா பேருக்கு சொல்லுவாங்களா?
என்ன மாதிரி
என்ன திமிரு
சொல்ல மாட்டாங்க.
ஆ
இருக்குன்னு
என்ன திமிரு இருக்குண்ணா உனக்கு? நல்லா
சொல்லலாமான்ற. ஊரா உன்னை கோவில் கட்டி கும்பிடுறாங்களா, அதனால திமிர சொல்றியா?
அப்படிலாம் இல்லைங்க, அப்படிலாம் கிடையாது.
18 நாள் உனக்கு எவ்வளவு செலவு பண்றாங்க அந்த திமிரா? பணம் செலவு பண்றதுக்கு ஆளுக்குதுன்னு.
இல்லைங்க, தப்பா நினைக்காதீங்க. அவன் நாட்டத்தூடன் அவன்
அதை விட்டு சொல்லு.
கூட்டம் மறிக்க ஐயா வாட்டமாகிய பாலன் கேட்டான் சரதி ஒன்று. அவன் வாட்டமாகிய பாலன் கேட்டான் சரதி ஒன்று. கேட்ட அரசியருக்கு நீட்டினே உங்களை.
என்ன சொல்ற?
நீங்க சொன்னீங்களே மகாராஜான்னு, அவருக்கு ஒரு கமலான நேற்று தினத்திலே வந்து ஒரு கமலான விளையாட்டு தேசத்திலே
என்ன சொல்ற?
ஆமா
சபாலட்சம் பசுமாந்தங்களையும் ஓட்டி கொண்டு விட்டாரா தென்கோடி காலத்துல.
அதனால
ஆ
அதனால் இது ஒரு கமலான ருத்ரவா நான் மட்டும் நான் எதிர் போய் போர் செய்து நான் மீட்டு வருகிறேன் அப்படி என்று கேட்கவும், ஆனால் ரதசாரதி எனக்கு ஒரு ஆள் வேணும்
ஆ ஆஹா
வேணும்
அப்படின்னு ருத்ரகுமாரன் கேட்கவும்,
ஆமா
கேட்கவும்
தாயாருக்கு முன்னாடி சுதர்க்கனை அப்படின்னு என்ன செய்வது என்று என்னிடத்துல கேட்கவும், அதை கேட்ட அரசிற்கு நீட்டினேன் உங்களை, நீட்டினேன் உங்களை ரதம் ஓட்டுவதற்கு.
கேட்கவும் கேட்ட அரசுக்கு ரதம் ஓடுறதுக்கா, வண்டி ஓடுறதுக்கா?
ஆ ஆமா
ஆமா.
நானா அம்மா என்ன மொழி உரைத்தாய்?
ஓய் ஆமா
அப்படி இருக்கும் பொழுது இதோ அவனே 56 தேசத்துல சிறப்பான பட்டணம் அஸ்தினாபுரம்.
ஆஹா உண்மைதான்.
அந்த நாட்டுக்கு அரசன் நான், பேரரசன்.
ஆ ஆஹா
அவனோ சிற்றரசன்.
சின்ன பையன்.
அவன் சின்ன பையன்.
ஆ
அவனுக்கு போய் நான் ரதம் ஓடுறேன்.
வண்டி ஓட்டலாமா?
எனக்கு ரதசாரதி யாரு சொல்லு?
யாரு? பகவான் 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 பகவான்.
நாராயணன்
எங்க மாமா நாராயணன்
ஆமா
உனக்கு ரதசாரு
எம்பெருமான் பகவானே எனக்கு ரதம் ஓட்டுறாரு.
ஆமாங்க.
நான் போய்
ஆ வராத மாதிரி
அதான் கேட்கிறான். நான் போய் அது என்ன பையன், பொடி பையன், அது என்ன தெரியும்?
ஆ பகவான் பையன் அதுக்கு போய் ரதம் ஓட்டணுமா?
அதுக்கு போய் வர வர உனக்கு திமிரு அதிகமா இருக்கு.
ஆ திமிரு அதிகமாக போயிட்டா வண்டி ஓட்டலாம்.
என்னண்ணா திமிரு அதிகமா போச்சுடா உங்களுக்கு.
இந்த புத்தி நல்லா. ஆமா கால் அடிபட்டு வண்டி ஓட்டுறப்பா.
ஒரு நாளைக்கு வண்டி எடுத்துக்கலாம்.
ஆ
சுவாமி ஐயா சரசகம் வீரதீரம், ஐயா சரசகம் வீரதீரம், சத்திரி வந்து சூழ்ந்து அரசன் இல்லாத வேலை அவர்கள் மனமடக்க. சுவாமி, இது இருக்குமே அந்த அரசன் இல்லாத நேரத்திலே அனைவரும் இந்த ராஜாக்கெல்லாம் அங்க போயிட்டாங்க. இது தென்கோடி கானகத்துக்கு ருத்ரபாலம் போறேன்னு சொல்றான். அவருக்கு நீங்க உதவி செய்யலாம், இது ஒரு மனு நீதி ஆகுமா சொல்லுங்க.
நான் என்ன சொல்றேன், அந்த பையனுக்கு
அந்த
என்ன பாசம், என்ன விசுவாசம், என்ன விசுவாசம் கேக்குறேன்.
ஐயோ ஏமா கை வலிக்குது.
என்ன பாசம், என்ன விசுவாசம் சொல்லு.
ஆ ஏன் என்ன ஒரு வார்த்தை கேட்குறீங்க?
இன்னும் ரெண்டு கடாசுக்கிறான். கடாசுக்கிறான் அடங்க மாட்டான்.
என்ன பாசம், என்ன விசுவாசத்துல நீ அவனுக்கு நான் ரதம் ஓடுறதுக்கு என்ன சொன்ன?
குடுக்குற காசை கொண்டாட மாட்டான்.
அதை சொல்லு.
ஐயா நீ தப்பா நினைச்சுக்காதீங்க.
நீயா முடிவு படுத்த?
ஏன்?
நான் செய்யற வேலையை நான் முடிவு படுத்த, நீ முடிவு படுத்த?
ஏங்க தப்பா நினைச்சுக்க, நான் என்ன சொல்றேன், ஆசையாய் ஒரு வருஷம்
ஆ ஆமா,
ஐயா ஒரு
நமக்கு போஜனம் அனுப்பி காட்டார். நமக்கு ஆசையாய் ஒரு வருஷம்
ஆசையால் ஒரு வருஷம்
நமக்கு போஜனம் அனுப்பி காட்டார். ஐயா அவருமே வாழ தவறுமே. சுவாமி விசுவாசமா சொல்றீங்களே, இது ஒரு அந்த ஒரு வருஷ காலம் அவங்க வீட்டில் தான் நம்ம இருந்து சாப்பாடு சாப்பிட்டுன்னு வரோம்.
சாப்பிட்டோம் என்ன
உப்பிட்ட வரை உள்ளளவு நினை அப்படின்னு சொல்லுவாங்க. உண்ட வீட்டுக்கு ரெண்டகம் செய்யக்கூடாது.
ரெண்டக செய்யக்கூடாது.
ஆமா, அதனால்
என்னடா சேகரே, உண்ட வீட்டுக்கு ரெண்டக செய்யக்கூடாது.
அதுதான்
உப்பிட்டவரை உள்ளளவு நினைன்றாங்க.
உள்ளளவு நினை சொல்லுவாங்க. இந்த ஒரு வருஷ காலம் இவங்க கிட்ட தான் நம்ம தஞ்சம் புகுந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
ஆ ஆ இருக்கட்டும்.
சரி இருக்கட்டும். அதனால கொஞ்ச நேரத்துல புத்தி மாறி போச்சு.
அதாங்க.
அதுதான் மனைவி சொல்லே மந்திரன்னுவாங்க.
ஆமாம்மா, இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும்.
மனைவி பேச்சை கேட்கணும் ஒவ்வொரு புருஷனும்.
ஆமாம்மா,
மனைவி பேச்சை கேட்டா ஒரு நேரம் இல்லைனாலும் ஒரு நேரம் நல்லா சொல்லுவான்.
கண்டிப்பா
நீ மனைவி பேச்சை பொண்டாட்டி பேச்சை கேட்கறதுனால நீ நல்லா இருக்கிற.
உண்மைதான்.
உண்மையா இல்லையா?
ஆமாம், உண்மைதான், பொய் இல்லை.
நான் அந்த பக்கமே திரும்ப மாட்டேன்றான் ஒருத்தன்.
ஆ ஓஹோ ஆ
அதனால சரி,
குடும்பம் இல்லை உனக்கு. தெரிஞ்சு விட்டாங்க.
ஆ
அதனால சரி சொல்றது கேக்குறேன், போய் நீ அங்க போய் சொல்லு.
<laughs>
ஆள்
ஏங்க
இவ்வளோ நேரம் உலகம் ஏம்மா இந்நேரம் அடிச்சுட்டே இருக்கிற?
ஆமாம்மா, கோச்சிக்காதீங்கம்மா.
சரி, ஆள் எங்க?
சரி, இதோ இன்னும் இதோ இருக்கிறாங்க பாருங்க, இதோ இருக்கிறாங்க. ஆமா, இனி நீங்களாச்சு அவங்களாச்சு.
சரி, நான் பார்த்துக்கிறேன். சரி, நீ போ.
நான் வரேம்மா.
ஏங்க வணக்கம்.
வணக்கம்.
உங்க பேரு என்னங்க?
பேடி
பீடியா சிகரெட்டா?
பேடி பேடி.
நல்லா பிக்கு பாட்டு இல்லைங்க.
அப்படியா?
என் பையன் வருவான் அப்புறம்.
அப்படியா?
நான் என்ன சொல்றேன், உன் பேரு என்ன?
எப்படிதா? பேடி பேடி.
ஐயா ராஜர் மெச்சு பேடி.
தனக்கு தனதை தனக்கு தனதா தனக்கு தனதை.
ஐயா ராஜர் மெச்சு பேடி மைந்தனோடி பாசமாக கூடி பாசிக்க தன்னை பாசமாக கூட்டி பாசிக்க தன்னை பாசமாக கூட்டி ஐயா வாசபர நகரம் போன்ற பெரிய மகன் வாசபர நகரம் போன்ற நகரம் நாங்கள் பெரிய நாங்கள் பெரிய. பேடி, நீ என் பிள்ளைக்கு நீ ரதம் ஓட்டணும். என் பிள்ளைக்கு நீ ரதம் ஓட்டணும்.
அப்படியா?
அப்படியே தேவா.
நான் ஒரு மாதிரி வந்தேன்.
சரி, எதனா பேசு.
ஒரு பக்கம் ஒரு மாதிரியா பேசுவேன், அதுவே இந்த பக்கம் வந்தேன்னா கொஞ்சம் நல்லா பேசுவேன்.
நீ ரதம் ஓட்டுன சரி, நீ ரதம் ஓட்டுனா
ஏமா ரசம் ஓட்ட சொல்றேன், ஓட்டுமா.
அப்படியா?
என் புள்ள வீரம். ஆமா, என் புள்ள அந்த பசுமாட்டை கொண்டாந்துருவான்.
நான் ஓட்டணுமா?
நீ
ஐயோ
ஏமா
ஏமா ஓட்டுமா, யாருமா வேணாம் சொல்ல.
ரதம் ஓட்டு.
அம்மா என்ன வார்த்தை அம்மா,
என்ன வார்த்தை அம்மா?
அம்மா என்ன வார்த்தை அம்மா, துரியோதனன் மன்னர் மன்னர் அம்மா, உனது மைந்தன் சின்ன பாலனம்மா, சமபூரிய சொன்ன போது சும்மா அம்மா என்னை கூட்டி மகன் தன்னை ஏவினான், என்னை கூட்டி மகன் தன்னை ஏவினான்.
ஆள்
அண்ணமே ஜெய என்னாகும்?
ஆள் எத்தனை ஆள் கூடுமா
என்ன கூட்டி உன் மகன் தன்னை ஏவினா
இந்த அரையா புள்ள உக்காந்த இந்த வழிக்கு.
ஆ.
அண்ணமே ஜெயம்.
ஜெயம்.
இன்ன வரைக்கும் ஆள் பாருங்க.
என்ன அம்மா தெரியலையே.
எப்பா, நீ சொல்ற அன்னையே ஜெயம்னு உன் வாயால சொல்லிட்ட.
நம்ம நேரம் ஆள் கொடுத்து
என்ன அம்மா தெரியல, என்ன அம்மா தெரியல.
அப்ப எங்களுக்கு ஜெயம் தானே நடக்க போகுது. நான் என்ன சொல்றேன், என் புள்ள இட்டானா நீங்க நில்லு, நல்லா கொஞ்சம் நிற்குவா.
எங்கதா?
எப்பா சொல்லு,
எப்படி இல்லையா?
எப்படி இல்லை?
இல்லையா?
அப்படி இல்லை, ஒரு வீரமா, ஒரு வீரமா நீ.
இல்லையா?
ஒரு வீரமா. ஐயோ ஐயோ, இதை பார்த்து பயந்து ஓடுவான் என் பையன். அது ஒரு வீரமா இல்ல. அப்படின்னு இதை வரேன். நைனா, நைனா.